இந்த சீனி சல்பேட்டு இங்கே பாருங்க. இது இங்கிலீஷ் என்ன சிக்கு சல்பேட்டும்பாங்க நினைக்கிறேன். சிக்கு, ஆமாம், இது சிக்கு சல்பேட்டும்பாங்க. அங்கே விவசாயிகளாக வந்து சீனி சல்பேட்டுனா தான் தெரியும். அப்படி சீனி மாதிரியே இருக்கிறதால சீனி சல்பேட்டும்பாங்க. இது இந்த உரம் போட்டால் கொஞ்சம் பயிர் கொஞ்சம் நல்லா பசுமையாக வரும். அடுத்து இந்த தொலி, நடுவு தொலி, தொலினா அந்த உழவடிச்ச அந்த வயக்காடு வந்து அலண்டு போய் கிடக்கும். பயிர் இந்தேறாமல் ஒரு மாதிரி நொந்துக்கிட்டு கிடக்கும். அதுக்கு இந்த சீனி சல்பேட்டை அள்ளி போட்டோம்னா கொஞ்சம் தொலி இருவிட்டால் பயிர் கொஞ்சம் சுனைச்சி வரும். சுனைச்சி நல்லா வருங்கிறதுக்காக இருக்குது. நமக்கு ஒரு 2 வயல் அப்படி கிடக்கு. அதுக்கு போடுறதுக்கு தான் அந்த மண்ணில் விறகிட்டு இருக்கேன். மண்ணில் எதுக்கு வரவுதுன்னா 10 கிலோ வராத ஏக்கருக்கு 10 கிலோ போடணும். இது பை 700 ரூபா. ஆமாம், அந்த சீனி சல்பேட்டு 700 ரூபா. 10 கிலோ உரத்தை வந்து வயலுக்கு அள்ளிட்டு எரிஞ்சிட்டு இருக்க முடியாது. ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிலோ உரம் போடுவோம். நார்மல் உரம், இந்த ரெட்டையான காம்ப்ளெக்ஸ், ரெட்டையான பாட்டமாசு, இந்த யூரியாலாம் சேர்த்தா 100 கிலோ போடுவோம். ஆனால் இது 10 கிலோ வச்சுக்கிட்டு எப்படி ஒரு ஏக்கரை சுற்றி வர குத்து குத்தா அள்ளி உளுந்துரும். அதுக்காகத்தான் கொஞ்சம் மண் அள்ளி விறகிட்டோம்னா கூட 2 வாளி ஆயிரும். இன்னும் இது ஒரு 3 வாளி இருக்கும். 3 வாளிக்குன்னா 3 வாளியில் சுற்றி வந்துடலாம். ஆமாம், கட்டி கொஞ்சம் இல்லாமல் நொறுக்கணும். இளவு கட்டி நொறுங்கவும் முடியாது காரமும். நம்ம தண்ணியை நிரப்பி போட்டு அள்ளி உள்ளே போட்ட வேண்டியதான். ஆமாம், மண் காஞ்ச மண்ணாக போடணும். இது உரத்தோட விறகு போட்டோங்களேன், இந்த உரத்தோட பவர் எப்படி இருக்குன்னா, ஒரு உரத்தோட போட்டு ஒரு அரை மணி நேரத்தில் போடலைன்னா தண்ணியாக ஓடிடும். அதுக்காக தான் உரத்தோட ரொம்ப அதிகமாக விரவ மாட்டாங்க. விவரம் தெரிஞ்சவங்க விரவ மாட்டாங்க. விவரம் தெரியாதவங்க விரவி வச்சுட்டு தண்ணி ஓடி போய் கிடக்கும். ஆமாம், இந்த ரொட்டு வெட்டணும்ல, ஒரு ரொட்டு தான் வெட்டியிருக்கு. விவசாயம்னா சும்மா பார்க்க, சும்மா வீட்டிலேயே படுத்து கிடந்தாலும் விவசாயம் நடக்காது. கொஞ்சம் பைத்தியம் சுனைச்சி பார்க்கணும். எனக்கு தண்ணி பாய்க்க வேலை வந்து எனக்கு இருக்காது. எனக்கு எங்கள் ஐயா வந்து தண்ணி பாய்ச்சிருவார். அந்த வேலை விட முடியாது. மருந்து அடிக்க வேலை, இந்த உரத்தை பைத்து வேலை எப்படி பேணணும், அதை சுற்றி வரணும். உள்ள களை எடுக்க இதுக்கு பிறகு களை எடுக்கணும். களை எடுக்க கால் வச்சுன்னா ஆள் நாலு கழிச்சு தான் வரேன்ட்டு. முதல் நட்டம் பாருங்க, அங்கே நட்டோம் வயக்காட்டில் நஞ்ச நிலத்துல நஞ்சை எடுக்கணும். இப்போ இது நம்ம தோட்டம்லாம் அது புஞ்சை. ஆமாம், நஞ்சை வேறு புஞ்சை வேறு.
ஆமாம், இது இப்படி இருக்குது. பாருங்க, காஞ்ச மணல் கூட, மண் காஞ்ச மண் தான் போட்டோம். காஞ்ச மண் கூட இந்த உரத்தை போட்டோன்னு ஈரமாயிட்டு. அப்போ பார்த்துங்க இந்த உரத்துக்கு எவ்வளவு பவர் இருக்குன்ட்டு. பாருங்க, அவ்வளோ உரமும் ஈரமாயிட்டு பாருங்க. அவ்வளோ மண்ணும் மணல் மணல் காஞ்ச மண்ணை தான் அள்ளி போட்டோம். காஞ்ச மண்ணு கூட அப்படியே ஈரமாயிட்டு. இந்த உரத்துக்கு அவ்வளோ பவர். சுற்றி கட்டி விடுவோம். வட்டையில் அள்ளி வச்சு விடுவோம். வட்டையிலனா ஒரே வட்டையில் தூக்கிட்டு போயிடலாம். சரிங்க வரேன்.